Welcome to Deepa's Hub.
Hello friends, இன்றைக்கி தக்காளியை மட்டும் வச்சு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடானதும் அதில் ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. நான் சோம்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் பின்னாடி சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த டைம்லேயே சேர்த்துருங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூட மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு புதினா சேர்த்து நல்லா வதக்குங்க. புதினாவும் கொத்தமல்லியும் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் அதோட பிரியாணி டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். மூணு பெரிய சைஸ் தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரும். பொதுவாக பிரியாணியில் நம்ம நிறையா தக்காளி சேர்க்க மாட்டோம். இது தக்காளி பிரியாணின்றனால நிறையா தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதும் அது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அது போக மிச்சத்துக்கு சாதா தண்ணியும் சேர்த்து ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். தண்ணியை நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததும் நம்ம ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கோங்க. ஜீரக சம்பா அரிசி இல்லைன்னா எந்த அரிசினாலும் எடுத்துக்கோங்க. பட் ஜீரக சம்பா அரிசி சேர்த்திங்கன்னா நல்ல பிரியாணி சுவையில் கிடைக்கும். அதுக்காகத்தான். இப்போ அரிசி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வந்ததும் சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பிரியாணி சுவையில் தக்காளி சாதம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.